வணக்கம் சொந்தங்களே, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? Good morning. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க சந்தோஷப்படுறேன். இந்த அம்மிக்கல் இருக்குது பார்த்திங்களா, இதை நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசைங்க. அதை கஷ்டப்பட்டு வாங்கணும். ஒவ்வொரு முறையும் கடைக்கு போகும்போதெல்லாம் ரேட்டை மட்டும் கேட்டுட்டு வந்துடுவேன். அந்தளவுக்கு கையில் ப பணம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி என் வீடு தேடியே இது வந்துச்சு. அந்த டைமில் இருக்கிற பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக அம்மிக்கல் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. அது எப்படியாவது ஏதாவது பெண் பிள்ளைங்க இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஒரு அம்மிக்கல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நானும் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் என்னுடைய ஆசை நிறைவேறிச்சு. ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கும் இந்த மாதிரி வாங்குறது, இந்த அம்மிக்கல் வாங்குறது பிடிக்குமான்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.